மியூசிக். அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை.
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்.
ரைஸ் ஆஃப் பிஜேபியும் கொங்கு ரீஜனில் நம்ம பார்க்க முடியுதுல்ல.
அது வந்து வெஸ்டர்ன் தமிழ்நாடுல இந்த மைனாரிட்டி கம்யூனிட்டிஸ் எல்லாமே ரொம்ப ரொம்ப கம்மி. When they look at the caste mapping, caste distribution of all these things, they think like West is the easy gate to enter into Tamil Nadu. Schedule caste ஓட டிஸ்ட்ரிபியூஷன்ஸ் எல்லா இடத்துலையும் எங்கே இருக்குன்னா, மற்ற தமிழ்நாட்டில் இருக்க எல்லா இதை விடவுமே கொங்குல வந்து ஷெட்யூல் காஸ்ட்டோட டிஸ்ட்ரிபியூஷன் வந்து ரொம்ப கம்மி. The gateway to Tamil Nadu is through Kongu.
What happen? What did MGR do?
ரெண்டு இடத்துல எம்ஜிஆர் வந்து பெரிய லெவலில் ஸ்கோர் பண்ணார், இது பண்ணார். ஒரு ஸ்கோர் வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அருந்ததியர் கம்யூனிட்டியோட இதை வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் கன்சாலிடேட் ஆகி பயங்கரமாக கேபிட்டலைஸ் பண்ணது எம்ஜிஆர். இன்னைக்கு வரைக்கும் கோயம்புத்தூரோட பாலிடிக்ஸ் எது டிசைட் பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, it's not just community தாங்கிறது, இண்டஸ்ட்ரியல் தொழிலுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய எந்த பாலிசிஸோ எந்த கவர்மெண்ட்டோ எந்த இதோ தொழிலுக்கு தொழில் தான் அங்கே முதல் பிரதானம். 90ஸ்ல திருப்பூர் அப்படி ஒரு பயங்கரமான வளர்ச்சி கொடுத்துச்சு. வேறஸ் லைக் மற்ற எந்த இதை விட திருப்பூர் ஏன் வளர்ச்சி கொடுத்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோயம்புத்தூரில் கம்யூனிஸ்ட் இது வந்து ரொம்ப பெரிய தாக்கம். அதனால தான் இன்னைக்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னா 2019ல் ஹோல் இந்தியாவுமே கம்யூனிஸ்ட் வாஷ் அவுட்டு. தமிழ்நாட்டில் மட்டும்தான் நம்ம ரெண்டு ஜெயிச்சோம். அதில் கோயம்புத்தூர் ஒன்று.
இப்போ வந்து we saw how things happened from the past. So British பீரியடில் எப்படி டெவலப் பண்ணாங்க, ஸோ இப்போ வரைக்கும் அவங்க எக்கனாமிக்கலாக வந்து கோயம்புத்தூர் கொங்கு ரீஜன் வந்து எப்படி டெவலப் ஆயிருக்காங்கன்னு பார்த்துருக்கோம். கம்ப்ளீட்லி வந்து you gave us a picture. So let's talk about politics.
Okay, yes yes yes.
Will start politics here. பாலிடிக்ஸை வந்து எந்த பீரியட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணி பார்க்கணும்? இதே ஒரு கேள்வி இருக்குது எனக்கு. ஆமாம், கோயம்புத்தூர்ல மொத்த கொங்கு ரீஜனுக்கும்.
கோயம்புத்தூர்லையா? மொத்த கொங்கு ரீஜனுக்கும், மொத்த கொங்கு ரீஜனுக்கு again like you need start from like 20s or 30s.
ம்
எப்போ எக்கனாமிக்கல் இதுலேருந்து எல்லாமே டிரான்ஸ்ஃபர்மேஷன், இந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் நடக்குது.
ம் எஸ்.
இந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் நடக்கும்போது பொலிட்டிக்கல் இது எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகும், இதாகும்.
ம் ம்
அது இன்னைக்கு வரைக்கும் கோயம்புத்தூரோட பாலிடிக்ஸ் எது டிசைட் பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, it's not just community தாங்கிறது, இண்டஸ்ட்ரியல் தொழிலுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய எந்த பாலிசிஸோ எந்த கவர்மெண்ட்டோ எந்த இதோ தொழிலுக்கு தொழில் தான் அங்கே முதல் பிரதானம்.
இது வந்து கோயம்புத்தூர், கரூர், ஈரோடு எல்லா இடத்துலையும், சேலம்.
ஆமாம், கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, சேலம், கரூர் கொஞ்சம், ஆமாம் கரூர், இந்த இதில் எல்லாத்துக்குமே ஒரு காமனான ஃபேக்டர் வந்து பிஸ்னஸ் ஃபேக்டர். ஸோ இவங்க எல்லாமே எப்படி பிஸ்னஸ் கம்யூனிட்டியாக மாறினாங்கங்கிறதுக்கு முன்னாடி மறுபடியும் ஒரு 3 ஜென்ரேஷன்ஸ்க்கு முன்னாடி how did they become like business community? ஏன் வந்து 90ஸில் திருப்பூர் அப்படி ஒரு பயங்கரமான வளர்ச்சி கொடுத்துச்சு. வேறஸ் லைக் மற்ற எந்த இதை விட திருப்பூர் ஏன் வளர்ச்சி கொடுத்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, again like three generations of like comfortable life. So first time இவங்க மில்லுக்கு வேலைக்கு போகிறாங்க இல்லையா? மில்லுக்கு வேலைக்கு போனவங்களோட அடுத்த ஜென்ரேஷன் என்ன பண்ணுறாங்க? ஸ்கூலுக்கு படிக்க வச்சிடுறாங்க. ஸ்கூலுக்கும் காலேஜுக்கும் படிக்க வச்சிடுறாங்க. ஸ்கூலுக்கும் காலேஜுக்கும் படித்தவங்க இந்த மில்லுலேருந்து ரிட்டையர் ஆகும்போதும் என்ன ஆகுதுன்னா வந்து they have a little bit of saving. With that thing they அந்த பசங்களை காலேஜஸ்க்கு புஷ் பண்ணாங்க. காலேஜுக்கு போயிட்டு காலேஜ்லேருந்து வர்றவங்க வந்து இந்த சுற்றி இந்த மாதிரியான ஒன்று மில்லை சுற்றி தேவையான ஆக்சசரிஸ், குட்டி குட்டி இதெல்லாம் பண்ணுறதுக்கான ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரீஸ் ஆரம்பிக்கணும்னா அதுக்கு ஒரு முதல் வேணும் இல்லையா? அந்த முதல் எப்படின்னா வந்து இந்த காலேஜ்லேருந்து வந்து அடுத்த ஜென்ரேஷன்ஸ், காலேஜ் அப்போது இந்த 60ஸில் உங்களுக்கு 50 60ஸ்லாம் ஓப்பன் ஆகும்போது they all went into government jobs. இந்த மாதிரி இண்டஸ்ட்ரியல் இதில் இருக்கவங்கெல்லாம், காலேஜ் படித்தவங்களாம் உள்ளே போகிறாங்க. அதுலேருந்து ஒரு 20 இயர்ஸ் கழித்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா 80ஸில் 90ஸில் திருப்பூர் மாதிரியான இந்த 90ஸில் இது ஓப்பன் ஆகுது. என்ன சொல்லலாம், குளோபல் எக்கனாமிக்கல் இதில் 91ல் நம்ம வந்து we are opening the gates, நவதாராள கொள்கைக்கு ஓப்பன் ஆகும்போது, ஆமாம், ஓப்பன் ஆகும்போது you need a capital to start.
ம். எல்பிஜி சொல்கிறீங்க. ம்.
ஒரு சின்ன ஒரு டையிங் இதை போடுறதுக்கோ, ஒரு லேத்து மிஷின் போடுறதுக்கோ, ஒரு இண்டஸ்ட்ரிக்கோ போடுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணோம்னா அந்த முதல் எங்கேருந்துன்னு பார்த்தீங்கன்னா இவங்க ரிட்டையர் ஆகும்போது கிடைக்கிற ஒரு பென்ஷன்ஸும் பென்ஷன் கிடைக்குது.
பெரிய தொகை. ம்.
அடுத்த ஜென்ரேஷன் இவங்க இதில் ஒர்க் பண்ணுறாங்க. அப்போது நிறைய மில்லு இதோட போனஸஸ் கிடைக்கும். ஒரு குடும்பத்தில் வந்து 6 பேர் 7 பேர் போனஸ் வாங்கி இமீடியட்டாக அந்த இடத்துல வீடோ அந்த கேபிட்டலை சேர்த்து ஒரு குட்டியான ஒரு தொழில் இதில் ஆரம்பிப்பாங்க. ஸோ இப்போ இதில் கேட்சப் பண்ணும்போது தான் இந்த கவுண்டர் கம்யூனிட்டி இவங்க எப்படி கேட்சப் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த தமிழ்நாடை தவிர அந்த இடத்துல மட்டும் ஏன் இவ்வளோ பெரிய வளர்ச்சின்னா, தோட்டம் இருக்கும். தோட்டம் இருக்குன்னு சும்மா இருக்க மாட்டாங்க. பசங்களை கண்டிப்பாக படிக்க வச்சாலே ஆச்சுன்னு சொல்லி they will be pushing to college and school and colleges. So school காலேஜ்லேருந்து வேலைக்கு போய் வர ஒரு காலேஜ் எஜுகேட்டட் கிட்ஸுக்கிட்டேருந்து லைக் வேலைக்கு போய் வர ஒரு சம்பளம் இருக்கும், தோட்டத்துலேருந்து வர ஒரு ப்ரொடியூஸ் இருக்கும். இது ரெண்டும் இருக்குன்ட்டு ஸ்டாப் பண்ண மாட்டாங்க. தோட்டத்துலேயே வந்து என்ன பண்ணுவாங்கன்னா சின்னதாக ஒரு லேத்தோ இதுவோ ஒரு கைத்தறி நெசவுக்கான ஒரு ரூமில் போட்டு கைத்தறியோ ஒரு நாலு தறி ஓட்டுறதை ஆரம்பிப்பாங்க, இது பண்ணுவாங்க.
ஓகே.
ஸோ தோட்டம், இதுலேருந்து வேலை, தறி, இந்த தறி இதுலேருந்தெல்லாம் ஆரம்பிச்சதுக்கப்புறம் அதுக்கு அடுத்ததில் வந்து இந்த தறியிலேருந்து அடுத்து டெவலப் ஆகும்போது இந்த இதுலேருந்து வர கேபிட்டல்ஸ் 3 கலெக்டிவ் கேபிட்டல்ஸ்லாம் வைக்கும்போது நம்ம வந்து இந்த டையிங் யூனிட்ஸஸ் இதுவும் இந்த 90ஸில் வந்த இதை யூட்டிலைஸ் பண்ணிக்கிறதுக்கு ஆச்சு. ஸோ இந்த 4-5 வகையான passive incomes or like active இன்கமே ஆகுது. வேறஸ் ஆன் the east பார்க்கும்போது, டெல்டாவில் பார்க்கும்போது you have like only one sources of income which is through விவசாயம். விவசாயம் மட்டுமே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா 20s 50s 60ஸ்லாம் தஞ்சாவூர் டெல்டா இதெல்லாம் ரொம்ப பெரிய லெவலில் இருந்தாலும், இது கீழே இருந்தாலும், இது அப்படியே கட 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 கடன்னு ஆகி இன்னைக்கு ரொம்ப பின்தங்கிய மாவட்டங்களில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா விவசாயத்தை மட்டுமே நம்பிட்டு இருக்கக்கூடிய டெல்டா ஏறிட்டாங்க, இது பண்ணிட்டாங்க.
இன்னைக்கு ஏறிடுச்சு. நம்பித்தமான இண்டஸ்ட்ரியலைஸ் ஆனது வந்து ஏறிட்டாங்க. ஓகே. இப்போ இது எப்படி பாலிடிக்ஸில் ஸ்பில் ஆகுது?
சுதந்திர இந்தியாவில் ஃபஸ்ட்டு ரெப்ரசன்டேஷன் பெரிய கொங்கு சைட்லேருந்து ரெப்ரசன்டேஷன் பார்த்தீங்கன்னா ஆர்கே சண்முகம் செட்டியார். இவர் தான் வந்து இந்தியா முத முதல்ல சுதந்திரம் கிடைச்ச போது நேருவோட பீரியடில் he was finance மினிஸ்டராக இருந்தார்.
ஓகே.
அதில் நேருவோட கையெழுத்து ராஜாஜி கவர்னர் ஜெனரலாக இருக்கும் பார்த்தீங்கன்னா ஆர்கே சண்முகம் செட்டி அப்படின்னு போட்டிருக்கோம், இது பண்ணியிருக்கோம். I think like he resigned. அவரோட அசிஸ்டண்ட்டோ இல்லை யாரோ ஒருத்தங்க சின்ன பண்ண ஒரு மிஸ்டேக்குக்காக அதை தார்மீக பொறுப்பேற்றுட்டு, பழி தாமேல இல்லாமல் இருந்தாலும் தார்மீக பொறுப்பேற்று அந்த இடத்துல he step down from that thing.
ஓகே. ம்.
அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா வந்து அவினாசிலிங்கம் செட்டியார், இவர் திருப்பூர்காரர், காங்கிரஸ் எல்லாமே காங்கிரஸோட இதில் திருப்பூர்காரர்.
ம். காங்கிரஸ். எஸ்.
இவரோட இந்த அவினாசிலிங்கம் காலேஜ் யூனிவர்சிட்டிஸ்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்களா, அவரோட.
ம். ஓகே ஓகே. அவினாஷியோட ஒரு பேர் தானே?
ஆமாம்.
ஓகே.
அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா என் மகாலிங்கம், பொள்ளாச்சி என் மகாலிங்கம் பெரிய இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டு.
ம். ம்.
பொள்ளாச்சி என் மகாலிங்கம் பார்த்தீங்கன்னா இப்போ இருக்க இந்த குரூப்ஸ் இருக்கு இல்லைங்களா, சக்தி குரூப்பு, எனக்கு டக்குன்னு பேர் முதல்ல டிவிஎஸ், not TVS, அந்த TVS ABT, ABT groups இதெல்லாமே வந்து பெரிய industrialist as well as like landlord ஜமீன் வந்து என் மகாலிங்கம், அவர் ஹீஸ் ஃப்ரம் கவுண்டர் கம்யூனிட்டி.
okay. Okay. ABT. Okay. ம்.
அடுத்தது பழையக்கோட்டை ஜமீனை சேர்ந்த சர்க்கரை மன்றாடியார், அவர் அந்த காங்கேயம் காளைகள் இதெல்லாம் பார்த்துட்டு இருக்க அந்த பழையக்கோட்டை ஜமீன்.
ம். ம். ஓகே.
இதெல்லாம் இந்த முன்னாடி நம்ம சொல்லியிருந்தோம் இல்லையா, இந்த 36 27 இதை பாளையக்காரர், இதை பட்டையக்காரர்கள், நாட் பாளையக்காரர்கள், பட்டையக்காரர்களாக போட்டாங்கன்னு.
ம். ஆமாம். பாளையக்காரர். பட்டையக்காரர். எஸ். ம்.
பட்டையக்காரர்கள், பாளையக்காரர்கள், பாளையக்காரர்கள் வந்து இது நாயக்காஸ் பீரியடு, இவங்க வந்து பட்டையக்காரர்கள் ஸ்டார்டிங்கில் பட்டையக்காரர்கள், அதுக்கு முன்னாடி வேட்டுவ சமூகம் அது.
ஓகே ஓகே. பட்டையக்காரர்கள் ஸ்டார்டிங்கில். ம். ம். ஓகே.
ஓகே, ஸோ பட்டயம் பாளையம்.
ஆ ஓகே. இந்த பாளையக்காரர்கள் இப்போ பட்டையக்காரர்கள் இப்போ பெரிய
ஆமாம், அந்த கம்யூனிட்டியில் அந்த பரம்பரையில் வந்து சர்க்கரை மன்றாடியார்.
ம். ம்.
இதுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா சி சுப்பிரமணியம், இவங்கெல்லாம் தான் வந்து மிகப்பெரிய
ஓகே. Influential political peoples.
influential political people.
Okay.
But what happened is like காங்கிரஸ் இதில் இருக்கும்போது அதுக்கப்புறம் பிரபுன்னு சொல்லி காங்கிரஸில் ஒரு எம்பி இருந்தார்.
Congress தான் எல்லாருமே.
அவர் ராஜீவ்காந்தி கூடயே படித்தவர், இது பண்ணவர்.
ம்.
அவரோட ஃபாதர் is also like ஒரு பெரிய politician, I forgot his name.
ம்.
Anyway, so இவங்களோட இதில் இந்த 47 After இண்டிபெண்டன்ஸ்லேருந்து வரும்போது டிஎம்கேக்கு வந்து அந்த பக்கம் வந்து ஒரு பெரிய ரெப்ரசன்டேஷன்ஸ் வந்து கிடையாது.
After independence. டிஎம்கே வந்து கட்சி ஆரம்பிச்சு
ஆமாம். ஏன் அப்படின்னா வந்து இண்டஸ்ட்ரியல் இதெல்லாமே வந்து இவங்க கிட்ட தான் இருக்குது,
ம்
பெரும் முதலாளிகள் கிட்ட தான் இருக்குது. இதுக்கு நடுவில் பஸ் கம்பெனிஸஸ் வந்து மகாலிங்கம் அவங்க வச்சுருந்தாங்க.
ம்
ஜிடி நாயுடுவோட பஸ் கம்பெனிஸஸ் இருந்தது.
ம்
இவங்க வந்தோடனே பஸ் கம்பெனிஸில் வந்து இதை மாற்றிட்டாங்க, அரசுடைமை ஆக்கிட்டாங்க.
அதுக்கு அவங்க இதுக்கு வந்ததுக்கப்புறம், ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம்,
ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் அந்த பீரியட்லேயே உங்களுக்கு அதெல்லாமே ஒரு சின்ன
ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி அவங்களுக்கு they didn't have any influence.
எங்கேங்க திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் தானே திமுகவோட இது இருக்கு.
திமுக
அங்கேயே பெரிய லெவலில்
இல்லை, இந்த சென்ஸ் வந்து அங்கேருந்து ரெப்ரஸன்டேஷனாக அதிமுக யாரும் வந்தாங்க.
ஆஹா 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 பெரிய லெவலில் கிடையாது, இருந்துட்டு இருந்தாங்க.
ஓகே ஓகே.
அதெல்லாமே பார்த்தீங்கன்னா ஈரோடு சைடில் தான் இருந்தது.
ஈரோடு சைடில்.
ஈரோடு சைடில் வந்து பெரியாரோட ஃபேமிலி இதில் வந்த EVKS Sampath, EVKS இளங்கோவனோட இவங்க, ஸோ அந்த ஃபேமிலியோட ரெப்ரசன்டேஷன்ஸ் இருந்தது.
ம் ஏ அண்டர்ஸ்டாண்ட்.
இந்த பக்கம் சர்க்கரை மன்றாடியார், I think our DMK, அவர் காங்கிரஸ் கிடையாது. அந்த பழையக்கோட்டை அவங்க.
ம் இவங்களுக்கு ஒரு பேஸ் உருவாகிட்டு இருந்துச்சு.
ஆமாம் ஆமாம், இது உருவாகிட்ட ஆமாம் ஆமாம்.
ஓகே, வெரி நேசன் ஸ்டேஜில் இருந்தாங்க. ஓகே,
ஸோ 80ஸில் லைக் எம்ஜிஆர் பீரியடில் வரும்போது என்ன ஆகுதுன்னா,
80ஸ்னால் வந்து 65க்கு அப்புறமா இல்லாட்டி எம்ஜிஆர் வந்து தனியாக அதிமுக வந்ததுக்கப்புறம் 70ஸில்.
AIADMK வந்ததுக்கப்புறம். ஆமாம், 70ஸில் வந்து குடும்பத்தில் பெரிய லெவலில் பண்ண முடியல, பெரிய லெவலில் பண்ண முடியல.
ஓகே, அது வரைக்குமே திமுக கேபிட்டலைஸ் பண்ணாங்க, முடியல.
ஏன் அப்படின்னா அதுக்கு முன்னாடி இருந்த ஜென்ரேஷன்ஸ் எல்லாம் ஃபுல்லாகவே industrialist, landlord, industrialist, feudal lords, பெரும் பணக்காரர்களானவங்க எல்லாம் காங்கிரஸ்காரங்க.
ஓகே, காங்கிரஸ் ரொம்ப இதாக இருந்துச்சு.
ஆமாம் ஆமாம், மகாலிங்கம் இவங்க இந்த இப்போ ட்ரெடிஷனில் சொன்னோம் இல்லையா, ஸோ சி சுப்பிரமணியம் இதுல இருந்து.
ம் அண்டர்ஸ்டாண்ட். காங்கிரஸ்காரர்கள் அந்த கோட்டையை அவங்க ஆக்சுவலாக வந்து கொங்கு கோட்டை வந்து காங்கிரஸ்காரர் கோட்டையாக இருந்திருக்கு.
ஆமாம் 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 ஆமாம்.
ஓகே,
ஸோ காங்கிரஸோட இதில் இருந்து அப்படியே it is like transferring to ADMK.
ADMK ஸ்ட்ரைட்டாக ஏடிஎம்கே தான்.
ஆமாம்மா, ஏடிஎம்கேக்காக
No DMK. What happen, what did MGR do?
Bro industrial இது இந்த கவுண்டர் கம்யூனிட்டி இதில் ரெண்டு இடத்துல எம்ஜிஆர் வந்து பெரிய லெவலில் ஸ்கோர் பண்ணார், இது பண்ணார். ஒரு ஸ்கோர் வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கம்யூனிட்டி, ஸோ அருந்ததியர் கம்யூனிட்டியோட இதை வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் கன்சாலிடேட் ஆகி பயங்கரமாக கேபிட்டலைஸ் பண்ணது எம்ஜிஆர்.
கொங்கு ரீஜனில் வந்து கருந்ததியர் கமிட்டி வந்து ஒரு பெரிய பர்சன்டேஜ்.
ப்ராமினெண்ட்டான கம்யூனிட்டி.
ஓகே, பெரிய பர்சன்டேஜ்.
ஸோ ஆமாம், ஷெடியூல் கம்யூனிட்டியில் பார்த்தீங்கன்னா பிசி, எம்பிசி, கவுண்டர் கம்யூனிட்டிலே பார்த்தீங்கன்னா பிசிலையும் இருக்கும், எம்பிசிலையும் இருக்கும். கொஞ்சம் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நாயுடுஸ், நாயக்கர்ஸ் இவங்கெல்லாம் வந்து எஃப்சி கம்யூனிட்டியில் இருப்பாங்க. அதுக்கும் மேலே ஒரு பெரிய FC community which is like Brahminical community, எந்த இடத்துலையுமே இருந்துட்டு இருக்க கம்யூனிட்டி.
ம்
ஸோ இப்படி பிசி, எம்பிசி, அதுக்கு கீழே இதில் வரும்போது ஷெடியூல் castle இதில் பார்த்தீங்கன்னா
he scored with Arunthathiyars. என்ன பண்ணாங்க இந்த சென்ஸ் வந்து அவங்க கிட்ட போய்?
ஆமாம், மூவிஸோட இது அந்த இவரோட இப்போ ஃபஸ்ட்டு பெரிய ஹீரோ ரெப்ரசன்டேஷன் அதுதானுங்க உங்களுக்கு மதுரை வீரண்ணா.
Okay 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 okay.
அந்த இது இன்னும் அவர் உள்ளுக்குள்ளே என்ன பண்ணாங்கன்னா இன்னும் மச் மோர் டீப்பராக போனது. அதுக்கு நடுவில் they all like started focusing only on the எஜுகேஷனு, இண்டஸ்ட்ரி, இதுக்கு தேவையான இதுலேயே தான் உள்ளுக்குள்ளே அப்படியே ஃபுல்லாக ட்ராவல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ கொங்கு ஆர் லைக் இது பிகம்ஸ் லைக் என்ன ஏடிஎம்கேவோட கோட்டை. அதில் கொங்குல பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் பெல்ட்டில்.
அருந்ததியர் ஒரு பக்கம் இருக்காங்க. How did he convince other communities?
So அதில் எம்ஜிஆர் பீரியடில் ஒரு மிக முக்கியமான அமைச்சர் யாருன்னு பார்த்தீங்கன்னா வந்து சு முத்துசாமி. பயங்கரமான ஒரு ஆக்ஷன் ஹீரோன்னு சொல்லலாம். அது பண்ணலாம். ஆக்ஷன் ஹீரோன்னா வந்து தடாலடியான இதில் பண்ணுறதில்ல, பட் எடுத்த காரியத்தை கிரவுண்டில் பண்ணுறது.
கிரவுண்டில் ஆக்ஷனாக இருக்காரு. ம். அப்போ வந்து எம்ஜிஆருக்கு வந்து முத்துசாமி கேப்சர்ட் கொங்கு ரீஜன் சொல்லலாமா?
முத்துசாமி அந்த பக்கம் செங்கோட்டையன், செங்கோட்டையன், ஆமாம், செங்கோட்டையன் இருந்தார்.
ஓகே. Yeah, okay.
செங்கோட்டையன்லாம் அவரோட ரசிகர் மன்றத்தோட ஃபேன் பாய்ஸ். அவர் எம்ஜிஆர் வரும்போது கிட்டத்தட்ட ஒரு 1000 புல்லட்டில் அவரை 1000 புல்லட் அந்த பீரியடில் செங்கோட்டையன் ஃபேண்டமாக கேப்சர் பண்ணாங்க, இது பண்ணாங்க.
ம். ஓகே ஓகே. இந்த ஃபேண்டம் அப்படியே கேப்சர் ஆகிடுச்சாங்க. ஓகே.
ஃபேண்டம் இருந்தது. ப்ளஸ் ஃபேண்டமுக்கு கூட உங்களுக்கு பேசக்கூடிய அத்தனை பாலிடிக்ஸும் இருந்தது.
ம். ஓகே. பாலிடிக்ஸ் வந்து கருணாநிதி கலைஞரோட வந்து அவங்க என்ன கரிஷ்மாட்டிக்காக வந்து அவங்க எம்ஜிஆர் எடுத்துக்கிட்டாங்களா?
என்டோஸ் பண்ணுறதுக்கான லீடர்ஸஸ் இருந்தாங்க.
ம். ஓகே.
ஆமாம் ஆமாம், எடுத்துக்கிட்டாங்க, அதை சொல்லலாம்.
ம்.
இருந்திருக்கு.
இப்போ இந்த எம்ஜிஆர் 80ஸ்ல கேப்சர் பண்ணுறாருல, முத்துசாமி என்ன பண்ணாங்க, செங்கோட்டையன் என்ன பண்ணாங்க, அவரோட தளபதிகள் என்ன எப்படி கேப்சர் பண்ணாங்க?
ம் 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 செங்கோட்டையன் வந்து ரெண்டு பேருமே பக்கத்து பக்கத்து ஊர் தான்.
ம்.
கிட்டத்தட்ட ரெண்டு பேருமே ஒரே டைப் ஆஃப் கம்யூனிட்டி. இவங்க ஈரோடு, அவங்க கோபிச்செட்டிப்பாளையம்.
ம். ம்.
அப்புறம் ஈரோட்லேயே இன்னொரு ப்ரிடாமினண்ட்டாக இருந்தது அந்த பீரியடில் 80ஸில் இருந்த ஸ்டால்வாட்ஸஸ் யார் யார் அப்படின்னு பேசினா தான் இதாகும்.
ம். ம்.
இப்போ இருக்க செங்கோட்டையன், முத்துசாமி, அப்புறம் மதிமுகவில் இருந்து மறைஞ்ச கணேசமூர்த்தி, அவர் திமுகவில் இருந்தார்.
கணேசமூர்த்தி. ம்.
அப்புறம் அதே பீரியடில் 80ஸில் ஏடிஎம்கேல இருந்தது சுப்புலட்சுமி ஜெகதீஷன்.
ம்.
பின்னாட்களில் அவங்க வந்து திமுகவில் துணை பொதுச் செயலாளராக இருந்தாங்க.
ம்.
அதுக்கப்புறம் இந்த பக்கம் EVKS இளங்கோவன் காங்கிரஸோட பீரியடில், காங்கிரஸ் இதில் அவரோட 60ஸில் அவங்க ஃபாதர் EVK Sampath அந்த இதில்.
ம். காங்கிரஸ். ம். பட்டையக்காரர்கள் பாளையக்காரர்கள் டு பொலிட்டீஷியன்ஸாக பிரிஞ்சிருச்சு.
ஆமாம் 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 இண்டஸ்ட்ரியலிஸ்ட், பட்டையக்காரர்கள், பாளையக்காரர்கள், இண்டஸ்ட்ரியலிஸ்ட், தோட்டக்காரர்கள், தோட்டம், அதுக்கப்புறம்
ஓகே. இந்த இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டு, இண்டஸ்ட்ரியலிஸ்ட், இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டு, இப்போ பொலிட்டீஷியன்ஸாக பிரிஞ்சுட்டாங்க.
இண்டஸ்ட்ரியிலேருந்து பொலிட்டீஷியன்ஸாக இதாக வராங்க. ஸோ முத்துசாமி அவங்க எப்படிப்பட்ட ஒரு பர்சன் அப்படின்னா, he's got like very sharp engineering mind.
ம்.
அந்த இன்ஜினியரிங் மைண்டில் என்னதுன்னா, when he become like மினிஸ்டராக அவருக்கு வந்து மினிஸ்ட்ரி கொடுக்குறாங்க. வெல் யங் எஜுகேட்டட் பர்சனாக இருக்கும்போது, அப்போ ஈரோடுக்கு மற்ற டிஸ்ட்ரிக்ஸை கம்பேர் பண்ணும்போது நமக்கான தேவையான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்லாம் இல்லைன்னு சொல்லிட்டு ஈரோடுக்கு தேவையான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எல்லாத்தையுமே வந்து அவர் தான் வந்து பில்ட் பண்ணுறாரு. மாடர்ன் கலெக்டரேட் ஆகட்டும், அங்கே வந்து ஒரு இன்ஜினியரிங் காலேஜ் கொண்டு வர்றதுக்கான வழிகளாகட்டும், அதை கொண்டு வர்றதுக்கு பட்ஜெட் இல்லாத போது இவங்ககிட்ட இருந்தே பஸ், இவர் பஸ் முதலாளியாகவே இருந்ததால் பஸ்ஸு ரூட்ஸு, ரூட்டோட இவங்களோட பிரச்சனைகள் இதெல்லாமே இவருக்கு நல்லாவே தெரிஞ்சதால் அவங்களோட தொழிலாளர்கள்கிட்டேருந்து கொஞ்சம் கொஞ்சம் காசை வசூல் பண்ணி இன்ஜினியரிங் காலேஜ் கட்டினாங்க, இது பண்ணாங்க. அப்போது ஆப்போசிஷனில் கூட கேட்கும்போது இது பண்ணும்போது எப்படி நீங்கள் இந்த மாதிரி பண்ணலாங்கும்போது ஆப்போசிஷன் லீடர் கருணாநிதி அவங்கக்கிட்டேயே ஒரு பயங்கரமான ஒரு அப்ரிஷியேட்டிவ் வாங்கின ஒரு வசிஷ்டர் வாயால் பிரம்மரிஷி பட்டம்ங்கிற மாதிரி எதிர்கட்சி தலைவரால் அப்ரிஷியேட் செய்யப்பட்ட ஒரு ஆமாம் முத்துசாமி அவங்க.
முத்துசாமி.
இந்த பக்கம் செங்கோட்டையன் இதுவரை தோத்ததே கிடையாது.
இப்போ தகர்க்க முடியாத ஒரு அதிமுக கோட்டையாக கொங்கு ரீஜனை வந்து இந்த மாதிரி தளபதிகள் வந்து
ஆமாம், தகர்க்க முடியாத ஒரு அதிமுக கோட்டை. இதில் 90ஸ்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் சில பிளேயர்ஸ் முக்கியமாக வந்தாங்க. பல்லடம் இந்த ஏரியாலேருந்து அதிமுகவில் யார் இருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா சேமா வேலுச்சாமி இருந்தாங்க. அப்புறம் சேமா வேலுச்சாமிக்கு அடுத்த ஜென்ரேஷனில் வரவர் தான் இவர் வேலுமணி, எஸ்பி வேலுமணி. தொண்டாமுத்தூர் அந்த ஏரியாவில் ரொம்ப பெரிய ஒரு பவர்ஃபுல்லான.
இப்போ இவங்களாம் ரைஸ் ஆகி வந்து நிற்கிறாங்க.
ஆமாம்மா, இவங்கெல்லாம் ரைஸ் ஆகி வராங்க.
எனக்கு இப்போ இதில் நடுவில் ஒரு கேள்வி. இப்போ பொலிட்டிசைசேஷன் ஆகுது, பட் ஆனால் கொங்கு ரீஜன் கோயம்புத்தூர் வந்து நேஷனல் மேப்பில் மறுபடியும் போட்ட விஷயம் வந்து 98 bomb blast.
ஆமாம் ஆமாம்
98 பாம் பிளாஸ்ட்க்கு அப்புறம் how the political scenario change என்ன?
ஆமாம். 98 பாம் பிளாஸ்ட் எப்படி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும்னா, நீங்கள் 50ஸ்ல ஒரு கதை வந்திருக்கு, புளிய மரத்தின் கதைன்னு படிச்சிருக்கீங்களா? அந்த புளிய மரத்தின் கதை I think like எனக்கு இப்போ டீட்டெயில்ஸஸ் அவ்வளோ ஞாபகம் இல்லை. பட் சவுத்தில் கன்னியாகுமரி, நாகர்கோயில் இந்த டிஸ்ட்ரிக்டில் வந்து ஒரு புளிய மரம் இருக்கும். அந்த புளிய மரத்தை சுற்றி நடந்துட்டு இருக்க கடையில் ரெண்டு கடைகள் இருக்கும். அந்த கடைக்கான ஒரு கடைக்கு மட்டும் நிறையா வசூல் ஒரு வியாபாரம் நடக்கும். ஜஸ்ட் because அந்த புளிய மரத்துக்கு கீழே இருக்கிறதால. அப்படிங்கும்போது அது கம்யூனல் பிரச்சனையாகவே வந்து இது பண்ணி கடைசியில் அந்த புளிய மரத்தை டார்கெட் பண்ணி வெட்டுறது தான் இருக்கும். அந்த மாதிரி இது வந்து பிஸ்னஸ் ரெப்ரசன்டேஷன்ஸில் ஒரு பெரிய rivalry. Economical, there won't be like one single reason for any disaster. There will be like multiple factors. அதில் one of the factors is like economical factor. The other factor is பார்த்தீங்கன்னா வந்து அந்த இது லேண்ட்ஸ்கேப் எப்படி மாற்றுச்சுன்னா, தமிழ்நாட்டில் அதுக்கு முன்னாடி அவ்வளோ பெருசாக புர்கா போடுற பழக்கம்லாம் கிடையாது.
ஓகே.
90ஸ்ல நம்ம ஆளுங்கெல்லாம் இதுக்கு போகிறாங்க, கல்ஃபுக்கு போகிறாங்க. கல்ஃபுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் தான் இன்னும் புர்கா போடுற பழக்கம் இதாச்சு. அதை வந்து ரொம்ப எம்ஃபசைஸ் பண்ணது பார்த்தீங்கன்னா 98 பாம்பு பிளாஸ்டில் தான்.
கோயம்புத்தூர்ல.
ஆமாம், கோயம்புத்தூர் பாம்பு பிளாஸ்ட்டுக்கு அப்புறம் அது இன்னும் கன்சாலிடேட் ஆன மாதிரி அந்த இதில் மோர்.
கம்யூனலாக பிரிஞ்சாங்க, போலரைஸ் ஆகிறாங்கன்றீங்களா? அப்படி சொல்லலாமா?
ஆமாம்.
ஓகே. அப்போ போலரைஸ் ஆகிறாங்க சரி, ஏன் முஸ்லீம் கம்யூனிட்டி அப்படி போலரைஸ் ஆகிறாங்க? இந்த சென்ஸ் பர்கா போகிறது எனக்கு அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியல.
சைக்கலாஜிக்கல் இதுதான் அது.
அவங்க அந்த இதில் பிரிஞ்சாங்க. இந்த பக்கம் ஆனால் வந்து இப்போ நீங்கள் கொங்கு ரீஜன் அதிமுகவோட இதோட ரைஸ் ஆஃப் பிஜேபியும் கொங்கு ரீஜனில் நம்ம பார்க்க முடியுதுல்ல.
ஆமாம், கோட்டை. அது வந்து அந்த இதில் தான் பார்க்க முடியும் உங்களுக்கு.
அது அந்த இதில் பார்க்க முடியுதுல்ல.
ஆமாம், அது ஷிஃப்ட்டை நீங்கள் தமிழ்நாடை என்டர் பண்ணுறதுக்கு the gateway to Tamil Nadu is through Kongu.
அதுதானே இப்போ ஷிஃப்ட்டு. ம்.
அதுதான் வந்து மேலே இருக்கவங்க பார்க்குறவங்க.
Why is it so? ம்.
ஒய் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஹோல் தமிழ்நாடோட காஸ்ட் மேப்பிங் சிஸ்டம் நீங்கள் எடுத்து பார்க்கணும். காஸ்ட் மேப்பிங் சிஸ்டம் எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா மைனாரிட்டி கம்யூனிட்டிஸ்னு சொல்கிறது பார்த்தீங்கன்னா முஸ்லீம்ஸ். ஸோ முஸ்லீம்ஸோட ரெப்ரசன்டேஷன் கொங்குல வந்து கம்மி compare to like other representations.
okay.
ஒன்று கொங்குல நான் சொல்கிறது இந்த ஹோல் அந்த கார்ட்டர் இதுலேயுமே அதில் முஸ்லீம்ஸஸ் எங்கே இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா வந்து நிறைய கான்சன்ட்ரேட்டட் தேன் மற்ற எல்லா கொங்கு இதோடுமே ஜாஸ்தி எங்கன்னு பார்த்தீங்கன்னா நீல்கிரிஸோட தொகுதியில் வர மேட்டுப்பாளையம் இந்த ஏரியாவில் மட்டும்தான் ஜாஸ்தி, மற்ற எல்லா இடத்துலையுமே கம்மி.
ஹோல் கொங்கு ரீஜனில். கொங்கு கப். ம். ஆ.
அதே மாதிரி அடுத்த மைனாரிட்டி கம்யூனிட்டின்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா கிறிஸ்டியன்ஸ். கிறிஸ்டியன்ஸையும் உங்களுக்கு வந்து south of Tamil Nadu or like east of தமிழ்நாடை compare பண்ணும்போது பார்த்தீங்கன்னா வெஸ்ட் ஆஃப் தமிழ்நாட்டில் வந்து கம்மி.
வெஸ்ட்ல.
மறுபடியும் அந்த வெஸ்ட்டில் எங்கே ஜாஸ்தின்னு பார்த்தீங்கன்னா நீல்கிரிஸில் மட்டும்தான் ஜாஸ்தி.
ம்.
ஸோ நீல்கிரிஸில் முஸ்லீமு, கிறிஸ்டியன்ஸ். இதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா ஷெட்யூல் காஸ்ட். ஷெட்யூல் காஸ்ட் ஓட டிஸ்ட்ரிபியூஷன்ஸ் எல்லா இடத்துலையும் எங்கே இருக்குன்னா மற்ற தமிழ்நாட்டில் இருக்க எல்லா இதை விடவுமே கொங்குல வந்து ஷெட்யூல் காஸ்ட்டோட டிஸ்ட்ரிபியூஷன் வந்து ரொம்ப கம்மி. மறுபடியும் ஷெட்யூல் காஸ்டோட ரெப்ரசன்டேஷன் கொங்குலேயே எங்கே ஜாஸ்தின்னு பார்த்தீங்கன்னா நீல்கிரிஸ்.
அருந்ததியர் பாப்புலேஷன் ஜாஸ்தியாக இருக்குன்னு சொல்கிறீங்க.
அங்கங்கே அங்கங்கே இருக்குது, இது இருக்குது.
இருக்கா? ஓகே.
பட் மற்றது comparatively to the native Arunthathiyars are like again like உள்ள 14 to 17 செஞ்சுரிக்குள்ளே வந்த ஒரு பர்டிகுலர் இதை பண்ணுறதுக்காக வந்த, பட் இங்கேயே ஏற்கனவே இருந்து அந்த சமூகத்துக்குள்ளே வராமல் போன வேட்டையாடி சமூகங்கள்லாம் இருக்கு இல்லையா, அதோட ரெப்ரசன்டேஷன்ஸ் எல்லாமே அந்த இடத்துல கம்மி தான்.
ah, okay, okay. ம். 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 ஓகே. ம். கம்மியாக தான் இருக்காங்க. ம்.
உங்களுக்கு நம்பர்ஸ் வேணும்னா I can give the detailed number.
ஏன் understand.
அது இதுக்கு அடுத்தது ஷெட்யூல் ட்ரைபு. ஷெட்யூல் ட்ரைபும் பார்த்தீங்கன்னா மற்ற தமிழ்நாடை கம்பேர் பண்ணும்போதும் வெஸ்ட்டில் ஷெட்யூல் ட்ரைப் வந்து ரொம்ப கம்மி.
ம்.
அந்த ஷெட்யூல் ட்ரைபு வெஸ்ட்லேயே எங்கே ஜாஸ்தின்னு பார்த்தீங்கன்னா மறுபடியும் நீல்கிரிஸில் மட்டும்தான் ஜாஸ்தி.
ஓகே.
ஸோ நீல்கிரிஸில் என்னென்ன ஜாஸ்தின்னு பார்த்தீங்கன்னா ஆல் the minority communities எல்லாமே நீல்கிரிஸில் ஜாஸ்தி.
ஜாஸ்தி. ஓகே.
வெஸ்டர்ன் தமிழ்நாட்டில் இந்த மைனாரிட்டி கம்யூனிட்டிஸ் எல்லாமே ரொம்ப ரொம்ப கம்மி. ஸோ பிஜேபியோட இது நீங்கள் ஸ்வராஜ்யா அவங்களோட மவுத் பீஸ், அவங்களோட பத்திரிகைகளை பார்த்தாலும் சரி, இல்லை அந்த பக்கம் இருக்க திங்க் டேங்க்ஸஸ் இதை எப்படி அப்ரோச் பண்ணுறாங்க அப்படின்னு பார்க்கும்போதும், when they look at the caste mapping, caste distribution of all these things, they think like West is the easy gate to enter into Tamil Nadu.
ம். ம். Okay.
ஏன்னா இவங்களோட வெஸ்டோடதும் தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்க வெஸ்டோடதும் மேற்கோடதும் மற்ற இதோடதும் டோட்டலாகவே வித்தியாசமாக இருக்குது. ஏன்னா மற்றவங்கெல்லாம் வளர்றதை விட இவங்க ஒரு இன்னும் ஒரு ரெண்டு படி மேலேயே வளர்ந்துருக்காங்க. ரெண்டு படி மேலேயே வரும்போது வளர்ந்தவங்களுக்கான மனநிலை, மென்டாலிட்டி எங்கே போகும், அந்த ப்ரோ இண்டஸ்ட்ரியல் இதில் எங்கே போகுது, டைரக்ட் ரெப்ரசன்டேஷன் ஆஃப் இதில் இருந்தால் பெட்டராக இருக்கும். ஒரு பீரியடில் இதுக்கு நடுவில் ஒரு பெரிய இது நம்ம விட்டுட்டோம், அது பண்ணிட்டோம். கோயம்புத்தூரில் ஏன் டிஎம்கே இதில் இல்லாமல் இருந்தது அப்படின்னா, Communism, communist mostly all were லைக்னா communist இதாக இருந்தது.
ஜாஸ்தியாக இருந்தாங்க.
கம்யூனிஸ்ட் ரெப்ரசன்டேஷன் பெரிய ரெப்ரசன்டேஷன், அதை நம்ம பேசவே இல்லை. அது என்னோட ஏன்னா டிஎம்கே காங்கிரஸ் இதுக்குள்ளாரே வச்சுட்டோம், இது பண்ணிட்டோம்.
ம்.
அங்கே வந்து இப்போ இருக்க டிஎம்கே சப்போர்ட் பண்ணுற பேண்ட்வித் எல்லாமே பார்த்தீங்கன்னா அப்போ வந்து கம்யூனிஸ்டாக தான் இருந்தாங்க.
ஓகே.
அந்த ஆமாம், ஏன்னா மில்லுலேருந்து வரக்கூடிய தொழிலாளர்கள், யூனியன்ஸு, தொழிலாளர்களை ரெப்ரசன்ட் பண்ணுற யூனியன்ஸு, அவங்களோட நெகோசியேஷன்ஸு.
ப்ரிடாமினெட்லாக வந்து கம்யூனிஸ்டாக இருந்தாங்க. யூனியன்ஸ். ம்.
ஸோ கோயம்புத்தூரில் கம்யூனிஸ்ட் இது வந்து ரொம்ப பெரிய தாக்கம். அதனால தான் இன்றைக்கி வரைக்கும் பார்த்தீங்கன்னா 2019 ஹோல் இந்தியாவுமே கம்யூனிஸ்ட் வாஷ் அவுட்டு.
இங்கே ரெண்டு
தமிழ்நாட்டில் மட்டும்தான் நம்ம ரெண்டு ஜெயிச்சோம்.
ஜெயிச்சோம்.
அதில் கோயம்புத்தூர் ஒன்று. இப்பயும் பார்த்தீங்கன்னா அதுக்கு அடுத்த எலெக்ஷனில் பார்த்தீங்கன்னா லைக் திருப்பூரில் கொடுத்துருப்பாங்க. Because of the mill இன்றைக்கி அதை மில்லோட ரெப்ரசன்டேஷன்ஸோ யூனியனோ அதுவுமே ரொம்ப குறைஞ்சி போச்சு. ஸோ
பட் ஆனால் வந்து கம்யூனிஸ்டோட இது வந்து இருக்கு இன்னும்.
ஆமாம், அதோட இது முக்கியமாக இருக்குது.
Subscribe to oneindia and never miss an update.
Music. அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை.
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்.